Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகண நேரத்தில் தண்ணீர் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா போன்ற பலவிதமான கேள்விகளுக்கு பதிலை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் முடிந்ததும் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2024 ஆண்டுடைய முதல் முழு சூரிய கிரகணம் நாளை நாள் நடைபெற போகுது. இந்த கிரகணம் எப்போது, எங்கு, எப்படி பார்க்கிறது, இந்தியாவில் தென்படுமா தென்படாதா போன்ற விஷயங்களை முதல்ல சொல்லிடுறேன். அதற்கு பிறகு தண்ணீர் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படிங்கிறதையும் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் பார்க்கலாம். ஸோ ஏப்ரல் மாதம் வான பார்வையாளர்களுக்கு ஒரு வரிய, அதாவது ஒரு அரிய வான நிகழ்வு காத்திருக்கு. அதுதான் நாளை நாள் ஏப்ரல் மாதத்தில் இரண்டாவது இதில் நடக்கக்கூடிய கிரகணம், அதாவது இந்த ஆண்டுடைய இரண்டாவது முதல் சூரிய கிரகணம். மார்ச் 25 அன்று 2024 ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தை நாம் உலகத்தில் கண்டனோம். சாரி, உலகத்தில் எல்லாரும் சில பகுதியில் இருக்கவங்க பார்த்து கண்டனர். அதற்கு பின்னாடி இந்த 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நாளை நாள் நடைபெற போகுது. சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படக்கூடிய நாளை நாள் இது முழு சூரிய கிரகணமாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கிடையில் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய கிரகணம் நாளை நாள் ஏற்படுகிறது. இது சூரியனுடைய முகத்தை ஓரளவு அல்லது முழுமையாக தடுக்கிறது. இந்த 2024 ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பற்றி கண்டிப்பாக நாம் அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணம்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது முழு சூரிய கிரகணமானது ஏற்படுகிறது. இது சூரியனுடைய முகத்தை முற்றிலுமாக மறைக்கிறது. நாசாவையுடைய கூற்றுப்படி சந்திரனுடைய நிழல் வந்து சூரியனை முழுமையாக மறைக்கும் பாதையை முழுமையின் பாதை என்று அழைக்கப்படுகிறது. கிரகணத்தை முழுமையாக உள்ள இடங்கள்ல இருந்து பார்க்கக்கூடிய மக்கள் முழு சூரிய கிரகணத்தை பார்த்து அனுபவிக்க முடியும். முழு சூரிய கிரகண நாளை நாள் நடைபெறக்கூடிய நாளில் வானம் வந்து விடியற்கால அல்லது அந்திசாய நேரம் போல் இருண்டு விடும். வானிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் நாளை நாள் இருக்கும். முழுமையான பாதையில் உள்ள மக்கள் சூரியனுடைய வெளிப்புற வளிமண்டலத்தை பார்க்க முடியும். இது பொதுவாக சூரியனுடைய பிரகாசமான முகத்தால் ஏற்படக்கூடிய ஒரு விளைவு. அதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கிரகணத்தை நேரடியாக வானத்தை பார்க்கக்கூடாது. 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நாளை நாள் வருது. 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நாளை நாள் ஏற்படுவது இந்தியாவில் தெரியாது.
நாசாவின் கூற்றுப்படி முழு சூரிய கிரகணமானது நாளை நாள் வட அமெரிக்காவை கடந்து மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து செல்லும். நாசாவுடைய கூற்றுப்படி இது 2044 வர அமெரிக்காவிலிருந்து தெரியும். அதாவது இப்போ தெரியறது திரும்ப அந்த வருடம்தான் தெரியும் என்று சொல்லப்படுது. கடைசி முழு சூரிய கிரகணமாக அப்பதான் இருக்கும் என்று சொல்லப்படுது. இது தெற்கு பசிபிக் பெருங்கடலில் தொடங்கும். அதே போல் இந்த முழு சூரிய கிரகணத்திற்கு ஒரு நாள் முன்பு சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூமியிலிருந்து 3,60,000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையிலான மிக நெருக்கமான தூரம் இதுதான். எனவே இது அருகாமையில் இருப்பதால் வழக்கத்தை விட வானத்தில் பெரிதாக தோன்றும். இது சூரிய கிரகணத்திற்கு சரியான சீரமைப்பை உருவாக்கும் மற்றும் அழகான அண்ட காட்சியும் நாளை நாள் இது உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் வானிலை நாளை நாள் அனுமதிக்கிறதுக்கேற்ப வட அமெரிக்கா கண்டத்தில் டெட்லாட்டியாவை அனுபவிக்கக்கூடிய முதல் இடம் மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரை தான். இந்த இடத்துல தான் காலையில் 11:07 PDT அந்த மெக்சிகோவிலுக்கு பிறகு இது மெக்சிகோவில் அமெரிக்காவை உள்ளடக்கியும் தெரியும். மேலும் Oklahoma, Arkansas, Missouri, Illinois, Kentucky, Indiana, Ohio, Pennsylvania, New York, Vermont, New Hampshire மற்றும் மைனா வழியாக இந்த கிரகணமானது பயணிக்கும். டென்னாசி மற்றும் மெக்சிகோவின் சிறிய பகுதிகளில் முழு சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். கிரகணம் தெற்கு ஒன்றியாவில் கனடாவுக்குள் நுழைந்து கியூபாக், நியூ பிரஷிவன், பிரின்ஸ் எட்வர்ட் தீவ் மற்றும் கேப் பிரிட்டன் வழியாக தொடரும். ஸோ சூரிய கிரகணத்தை இந்த மாதிரியெல்லாம் இந்த இடங்கள்லாம் நாளை நாள் பார்க்க முடியும். அட் the same time சூரியன கிரகணத்தை பார்க்கறது எப்படிங்கிற அந்த டிப்ஸையும் சொல்லிடுறேன். பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் சூரிய கிரகணத்தை நாளை நாள் காணக்கூடாது. சூரியனையை நேரடியாக பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல. மேலும் சூரிய கிரகணத்தை நிர்வாகமாக இருக்கக்கூடிய அந்த கண்ணால் பார்ப்பது தீங்கு விளைவிக்கும். அதாவது நேரடியாக பார்க்கறது தீங்கு விளைவிக்கும். எனவே சூரிய கிரகணத்துக்குன்னு பார்வைக்கான சிறப்பு கண் பாதுகாப்பு கிளாஸ்கள்லாம் இருக்குது. அதை பயன்படுத்தி நாளை நாள் முழு சூரிய கிரகணத்தை பாருங்கள். நாளை நாள் சும்மாவே சூரியனை அப்படி தான் பார்க்கணும். சூரிய பார்வை கண்ணாடிகளை சிறிது நேரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது அந்த கண்ணாடிகள் வழிக்குள்ளே கூட பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதனால் நாளை நாள் டக்குன்னு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நாளை நாள் சூரியனை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. ஸோ நம்ம இந்தியாவில் தான் இரவு நேரத்தில் கிரகணம் நடக்குது, அதனால் நாம் வானத்தை பார்க்கலாம் அப்படிலாம் பார்க்காதீங்க. ஸோ கிரகணம் நடக்கிறது நடக்கும். என்ன சந்திரன் நமக்கு தெரியறதுனால அந்த கிரகணத்துடைய இது மட்டும் நமக்கு தெரியாது. ஆனால் கிரகணத்தில் நடக்கும்போது அந்த கதிர்வீச்சு தாக்கம் இருக்கும். அதனால் இந்தியாவிலையும் நாளை நாள் வெறும் கண்களால் இரவு நேரத்தில் சந்திரனை கூட பார்க்கக்கூடாது. ஸோ சேஃபாக இருந்துக்குங்க.
இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறத பற்றி இப்போ சொல்லிட்டேன், எங்கெல்லாம் தெரியும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ நாளை நாள் இந்த கிரகண நேரத்தில் தண்ணீர் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா, அப்படி குடிக்கிறதா இருந்தால் என்ன மாதிரி குடிக்கணும், அதே போல் கிரகணம் முடிஞ்சு என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீர் வந்து குடிக்கக்கூடாது என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தண்ணீர் கூட குடிக்காமல் நம்மளால் இருக்க முடியாது. கண்டிப்பாக நாம் தண்ணீர் குடிச்சே ஆகணும். அப்படி தண்ணீர் குடிக்கிறதாக இருந்தால் நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குவீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு 3 துளசி இலையை போட்டுக்கோங்க. அப்படி போட்டால் அந்த தண்ணீரை வந்து குடிங்க. அப்படி குடிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் கர்ப்பிணி பெண்களும் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் கட்டாயம் துளசி இருக்கணும். மற்றவங்களுக்காச்சும் பெருசாக வந்து செரிமான கோளாறு ஏற்பட்டுரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வெறும் தண்ணீரை மட்டும் குடிச்சிங்கன்னா அது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் நாளை நாள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் துளசியை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கண்டிப்பாக கிரகண தோஷம் வீட்டில் இருக்கும். அதை நாம் கிளியர் பண்ணாமல் வேறு எதையும் வந்து ஃபஸ்ட்டு செய்யக்கூடாது. ஸோ அதனால் கிரகண நாளை நாள் அதிகாலையில் முடியுது. ஏப்ரல் 8ஆம் தேதி நாளை நாள் நைட்டு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை தான் முடியுது. ஸோ ஏப்ரல் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு முதல் வேலையாக வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணுங்க, பூஜை அறையை சுத்தம் பண்ணுங்க, உங்களையும் சுத்தம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்தது எதுவாக இருந்தாலும் பண்ணணும். சுத்தம் பண்ணுறதுனா என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. வீடு வாசல் பூஜரை எல்லாத்தையுமே வந்து தண்ணீர் தொட்டு துடைக்கிறது. அதாவது வீடு மாப் பண்ணுறது, பூஜரையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களை தண்ணீர் தொட்டு துடைக்கிறது. அப்படி நாம் தண்ணீர் நாளை நாள் வெறும் இதாக பயன்படுத்தக்கூடாது. நாம் அந்த துடைக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எலுமிச்சை பழச்சாறு, அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூள், இது மூணில் ஏதாவது ஒன்று போட்டு தான் அந்த தண்ணீரை பயன்படுத்தி நாம் துடைக்கணும். அப்படி துடைத்தா மட்டும்தான் கிருமிகள் ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அழியும். அதனால் அந்த மாதிரி நாளை நாள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் சிறிதளவு கல்லுப்பு வந்து போட்டே ஆகணும். கல்லுப்பு போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தண்ணீரை வந்து குளிக்கணும். அப்படி குளித்தாதான் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். மேக்சிமம் நாளை நாள் கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் வெளியே வராதிங்க, யாரும் வெளியே வராதிங்க. அப்படி இருந்துக்கிட்டிங்கனாவே நல்லது. ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கட்டாயமாக இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும். இதை செய்துட்டு ஆஸ் யூஷுவல் தெய்வங்களை நாளை நாள் வணங்குங்க. அதாவது உங்கள் பூஜரையில் விளக்கேற்றி உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணி என்னுடைய தோஷம் நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யுங்க. இதுதாங்க கிரகணம் முடிஞ்சோனே செய்ய வேண்டிய விஷயம். ஸோ கிரகணம் நடக்கும்போது தண்ணீர் குடிக்கலாமா அப்படிங்கிற டவுட்டும் கிளியராக இருக்கும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் கிளியராக இருக்கும். கண்டிப்பாக இதை எல்லாமே வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ முழுசாக பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் முழுசாக பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களும் தெரிஞ்சு இந்த கிரகணத்திலிருந்து தப்பிப்பதற்கு, அதாவது இந்த கிரகண தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு இதை எல்லாமே ஃபாலோ பண்ணட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சூரிய கிரகணத்தை பற்றி இன்னும் நிறைய ஷேர் பண்ணுவேன். எப்படி நடக்க போகுது, அது நடக்கிறது வீடியோ இருந்ததுன்னா அது இந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணுவேன். எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி சேனலும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.